கடகராசி புனர்பூச நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மாதம் முழுவதும் இவங்க முருகர் தனியாக இருக்கிற முருகரை மட்டும் வழிபடாமல் வள்ளி தெய்வானையோடு இருக்கக்கூடிய முருகரை வழிபடணும். கல்யாண கோல முருகராக இருக்கட்டும், வள்ளி தெய்வானையோட ரெண்டு பேரோட இருக்கிற முருகராக இருக்கட்டும், அவரை தான் தொடர்ந்து வழிபடணும். அவருக்கான பூஜைகள் இல்லை அவருக்கு விளக்கு போடுறது, அவங்களுடைய மொபைல் வால்பேப்பரில் வைக்கிறது, இந்த மாதிரி அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல அந்த ஒரு திருவுருவப்படத்தை வைக்கிறது, இதை வச்சு அவர்கிட்ட டெய்லியும் வழிபடணும், பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கணும். இதை தொடர்ந்து அவங்க செஞ்சாங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே அவங்கள வந்து அடையும். ஒரு குறிப்பாக சொல்லுவாங்க, முருகரை வேண்டுறோம், முருகர் நம்மளுக்கு செய்யணும்னா கேட்கணும்னு நினைக்கிறத வள்ளி தாய்கிட்ட கேட்டால் அவங்க முருகர்கிட்ட வந்து கன்வே பண்ணி நம்மளுக்கு நடத்தி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு சில விஷயம் இருக்குது. ஸோ அப்போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய முருகர் வழிபாடு செஞ்சால் நம்மளுக்கு எல்லாமே கிடைக்கும்ன்றது தான் முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது. கடகராசி பூச நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இவங்களுக்கான ஒரு சிறந்த குருவை இந்த மாதம் தேர்ந்தெடுக்கணும். கண்டிப்பாக அது வாழ்க்கைக்கான குருவாக இருக்கட்டும், இல்லை தொழில் சார்ந்து, இவங்களுடைய பேஷன் சார்ந்து, படிப்பு சார்ந்து ஏதாவது ஒரு குரு அவங்க தேர்ந்தெடுக்கணும். அந்த குரு தான் அவங்களுடைய வாழ்க்கையினுடைய உண்மையான வழிகாட்டியாக இருப்பாங்க, வாழ்க்கையினுடைய ஒரு அஸ்திவாரமாக இருப்பாங்க. ஸோ அப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட குருமார்களுடைய வழிகாட்டுதலோட இந்த மாதத்தை வந்து அவங்க தொடங்கணும். அது மட்டும் இல்லாமல், அப்படி எனக்கு எந்த குருமார்களும் எனக்கு தெரியல, நான் யாரை குருவாக தேர்ந்தெடுக்கிறது அப்படின்ற போது முருகரையே குருவாக தேர்ந்தெடுக்கலாம். அதுவும் சுவாமிமலை முருகரை அவங்களுடைய லைஃப், அதை வாழ்க்கைக்கான குருவாக தேர்ந்தெடுக்கலாம். ஸோ அப்படி அவங்க குருவை தேர்ந்தெடுத்துட்டாங்க, முருகரை குருவாக எடுத்துட்டாங்க அப்படின்னா அவர் அவங்களுக்கான எல்லா விதமான கைடன்ஸும் கொடுப்பாரு. அடுத்தடுத்து அவங்க எந்த பாதையை நோக்கி போகணுன்றதும் வழிகாட்டி அந்த கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார். ஸோ இந்த விஷயம் மட்டும் இந்த மாதம் அவங்க செய்யணும். முடிஞ்சால் சுவாமி மலைக்கு போயிட்டு முருகரை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலும் அவங்களுக்கான குரு கிடைச்சிருவாங்க அப்படின்றது இவங்களுடைய மெசேஜாக இருக்குது. கடகராசி ஆயில்ய நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்றத பார்க்கும்போது, இந்த மாதம் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் சண்டை வர்றது, நல்ல விஷயங்களுக்காக கெட்டதை எதிர்த்து போராடணும் அப்படின்னா அதை எந்த காலத்துலேயும் அதுலேருந்து பின்வாங்கவே கூடாது. ஸோ உங்களுடைய நல்லதுக்காக, மற்றவங்களுடைய நல்லதுக்காக நீங்கள் ஒரு சிலரை எதிர்க்கணும்னு இருந்தால் எதிருங்க, எதிர்த்து போராடுங்க. நல்ல விஷயம் நல்லது உங்கள் வீட்டுக்குள்ளே வரணுன்றதுக்காக கெட்டதை எதிர்த்து போராடினா தாராளமாக போராடுங்க. ஆனால் அந்த போராட்டத்தை மட்டும் விடக்கூடாது. நல்லது நிலைநாட்டணும்னா கெட்டதை வந்து நம்ம அகற்றணும், அதற்கு போராடணும். அந்த போராட்டத்தில் துணிந்து நிற்கணும், தைரியமாக நிற்கணும். இது ரெண்டும் செய்யும் போது முருகர் அவங்களோட நிற்பார்.